எல்லாருக்கும் வணக்கங்க. good bad ugly படத்தோட ஹீரோயின் update தான் உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்க போகிறேங்க. ஸோ இந்த விஷயம் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை. கிட்டத்தட்ட வந்து என்னால் வந்து இது எப்படி பாசிபிள் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. அதுக்கப்புறம் வந்து இந்த நியூஸ் வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி ஏகப்பட்ட இடத்துல வந்து ரீசெக் பண்ணியிருக்கேன். ஸோ சோஷியல் மீடியாவே வந்து ஒரு சுற்று சுற்றிட்டேன் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ எல்லா இடத்துலையும் நான் வந்து ரீசெக் பண்ணப்போ எனக்கு இந்த விஷயம் வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. பட் இது முழுக்க முழுக்க கசிந்த ஒரு நியூஸ் மட்டும்தான். ஸோ இந்த நியூஸை வச்சு இந்த படத்தில் இவங்க தான் ஹீரோயினாக இருப்பாங்க அப்படின்னு வந்து ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம். பட் ஆனால் வந்து இந்த படத்தில் இவங்க ஹீரோயினாக இருக்கிறதுக்கு 200% வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரிய வரும். ஸோ ஹைதராபாத்தில் இவங்க 5 நாளாக வந்து ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் good bad ugly சம்மந்தமான பார்ட்டி சாங்கை வந்து எடுத்து முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். தேவிஸ்ரீ பிரசாத் 1.5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பப்ளிக் ஈவெண்ட்டில் good bad ugly சம்மந்தமான ஒரு சாங்கை பற்றி ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ அந்த சாங் தான் இப்போ நான் சொல்கிற இந்த சாங் update. ஸோ இந்த சாங் முழுக்க முழுக்க சினிமா ரசிகர்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு பாட்டாக இருக்கும். ஸோ இந்த பாட்டில் தல அஜித்து இறங்கி ஆடியிருக்காரு. ஸோ தர லோக்கலான ஒரு பாட்டு. ஸோ தேவிஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதிர்புதிரியான ஒரு பாட்டாக தான் இந்த பாட்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் எடுத்து முடிச்சிருக்காரு. ஸோ இந்த பார்ட்டி சாங்கோட கோரியோகிராஃபர் பார்த்தீங்கன்னா அசார். ஆல்ரெடி வந்து துணிவு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காப்புல. சம்திங் நான் வந்து தப்பாக சொல்கிறேன்னா சரியாக சொல்கிறேன்னான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் வந்து தப்பாக சொல்லியிருந்தேன்னா கமெண்ட் பண்ணி நீ தப்பாக சொல்லியிருக்க, அசார் கிடையாது அப்படின்னு வந்து வார்ன் பண்ணுங்க. பட் சரியாக சொல்லியிருந்தேன்னா நீ நல்லதான்ப்பா சொல்லியிருக்க, சரியான இன்ஃபர்மேஷன் தான் அப்படின்னு வந்து பாராட்டுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சாங் உண்மையிலே வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே செம்ம பார்ட்டி மூடை கிரியேட் பண்ணுங்க. அந்தளவுக்கு தான் இந்த பாட்டு வந்து ரெடி ஆகிருக்கு. ஸோ இந்த பாட்டோட ஷூட்டிங்கும் இந்த படத்தோட ஃபஸ்ட்டு ஷெடியூல் ஷூட்டிங்கும் கம்ப்ளீட்டாக ஹைதராபாத்தில் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஸ்பெயின் நாட்டுக்கு குட் பேட் அக்லியோட டீம் அடுத்த கட்ட ஷூட்டிங்க்கு போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு சில பேர் வந்து நம்பியிருப்பீங்க, ஒரு சில பேர் வந்து இவன்லாம் சொல்கிறது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா அப்படின்னு கூட யோசிச்சிருக்கலாம். பட் ஆனால் வந்து திரும்பவும் நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். ஹைதராபாத் ஷெடியூலை இப்போ முடிச்சிட்டாங்க. ஸோ செப்டம்பர் மாதம் கிட்டத்தட்ட 10 தேதிக்குள்ளே குட் பேட் அக்லியோட டீம் கம்ப்ளீட்டாக எல்லாருமே A to Z எல்லாருமே ஸ்பெயின் நாட்டுக்கு கிளம்ப போகிறாங்க.
அங்கே வெனிஸுங்கிற ஒரு நகரத்தில் தான் இந்த படத்தோட ஷூட்டிங் நடக்க போகுது. ஸோ 1.5 மாதமாக இந்த படத்தோட ஷூட்டிங்கை அங்கே நடத்துகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ ajith இவங்க இந்த விஷயத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே இப்போ இந்த ஸ்பெயின் நாட்டுக்கு போகிற விஷயத்தில் தான் மும்முரமாக இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்படியாப்பட்ட ஒரு சூழலில் தான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் கசிஞ்சிருக்கு, லீக் ஆகிருக்கு. ஸோ இந்த விஷயந்தான் இந்த படத்தோட செம்ம ஹைலைட்டான ஒரு விஷயம். நிறைய பேர் கூட நான் சொல்லி முடித்தோன்னே உங்களுக்கு தோணலாம், என்னடா இது வேறு ஆளே இல்லாமல் தான் இவங்களை பிடிச்சி போட்டிருக்காங்களா, இல்லை வந்து வேறு ஆள் யாருமே தேட வேணாம் இவங்களே போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு இவங்க வந்துட்டாங்களா அப்படின்னு கூட யோசிக்கலாம். Vidaamuyarchiயோட படத்தோட ஷூட்டிங்கும் good bad ugly படத்தோட ஷூட்டிங்கும் ஒரே இடத்துல தான் நடந்துருச்சு. உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும், ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் தான் இந்த படத்தோட 2 கட்ட ஷூட்டிங்கும் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ Vidaamuyarchiயோட ஷூட்டிங் நடக்கிறப்ப அந்த இடத்துல trisha மேம் வந்து கலந்துக்கிட்டாங்க இந்த ஷூட்டிங்கில். ஸோ அப்போ trisha மேமோட அந்த ஹார்ட் ஒர்க்கு, அந்த ஒர்க்கிங்கு, இது எல்லாத்தையுமே வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் பக்கத்தில் இருந்து பார்த்துருக்காப்புல. ஸோ good bad அக்லியோட படத்தோட ஹீரோயின் யார் அப்படிங்கிற இந்த தேடுதல் வேட்டையில் மைத்ரி மூவி மேக்கர்ஸும் ஆதிக் ரவிச்சந்திரனும் குட் பேட் அக்லி டீமும் வந்து மும்முரமாக இருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து இதான் கோஇன்சிடெண்ட்டுங்கிறது. Vidaamuyarchiயோட ஷூட்டிங்கும் good bad அக்லியோட ஷூட்டிங்கும் ஒரே நேரத்தில் பேக் டு பேக் மார்னிங்கும் நைட்டும் நடக்கிறப்ப trisha மேம்கிட்ட வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து மீட் பண்ணியிருக்காரு. ஸோ good bad ugly சம்மந்தமாக பேசியிருக்கிறதா ஒரு செய்திகள் இருக்குது. ஸோ இது சம்மந்தமாக விஷயங்களும் வந்து லீக் ஆகிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் 2-3 நாள் கழித்து இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த விஷயம் இப்போ ஃபைனல் ஆகி இப்போ வெளில வந்திருக்குங்க. ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Vidaamuyarchiயோட நாயகி good bad ugly படத்தோட நாயகி, Vidaamuyarchiயில் தல ajith கூட ஒர்க் பண்ண trisha மேம் திரும்பவும் good bad ugly படத்தில் தல ajith கூட ஒர்க் பண்ண போகிறாங்க. அப்படின்னா தல ajith trisha இவங்க கூட்டணியில் இந்த good bad ugly படத்தை சேர்த்து 6 படம் ஆச்சு. ஸோ க்யூட்டான பேர் தான். ஸோ தொடர்ந்து வந்து வெற்றிகரமாக இவங்க வந்து இணைந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல் ஒரு பேராக வந்து நிறைய பேரால் பார்க்க முடியுது. ஸோ ஏகப்பட்ட பேருக்கு வந்து இந்த பேர் வந்து செம யூனிக்கான ஒரு பேர் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, ஃபேவரட்டும் கூட.
பட் ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு வந்து trisha மேம் வந்து ஏன் good bad ugly படத்தில் ஹீரோயினாக வரணும்? நாங்கள் கேள்விப்பட்டது வந்து கீர்த்தி சுரேஷ் அப்புறம் வந்து நயன்தாரா இவங்க தானே இந்த படத்தோட ஹீரோயின் அப்படின்னு நாங்கள் வந்து கேள்விப்பட்டோம். நீங்கள் என்னப்பா vidaamuyarchi படத்தோட நாயகியே தூக்கி good bad ugly படத்தில் தூக்கி போட்டிருக்கீங்க, இதெல்லாம் வந்து சரியா? வேறு பேர் இருந்தால் தானே வந்து நல்லா இருக்கும். ஒரே பேரை திரும்ப திரும்ப பார்க்குறப்ப நமக்கு வந்து போர் அடிக்காதா? எப்படி நம்ம வந்து என்கேஜிங்காக இந்த மூவியை பார்க்குறது? ஸோ good bad ugly படமும் சரி, vidaamuyarchi படமும் சரி ஒரே கூட்டணியில் இருக்கிறதுனால அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியலப்பா அப்படின்னு ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் அவங்களோட ஒப்பீனியனை வந்து ஷேர் பண்ணாலும் இது மாதிரி நிறையா ஷேர் பண்ணியிருக்காங்க சோசியல் மீடியாவில். அதெல்லாம் நான் படித்து பார்த்தேன். எனக்கு உண்மையிலே வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல, செம்ம சிரிப்பாக தான் இருந்துச்சு. எப்படி இவங்கெல்லாம் வந்து இப்படி யோசிக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்களோ நானும் வந்து இந்த படத்தோட ஹீரோயின் வந்து இவங்க தான் இருக்கணும் அப்படின்லாம் முடிவு பண்ண முடியாது. படத்தோட ஸ்டோரி வந்து எந்த நடிகரை எந்த நடிகையை வந்து தேர்ந்தெடுக்குதோ அவங்க தான் அந்த படத்தில் வந்து நடிப்பாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து தல ajith வந்து நடிக்கிறதுனால, vidaamuyarchi படத்தில் வந்து தல ajith நடிக்கிறதுனால ஒருவேளை இவர் தான் வந்து சொல்லியிருப்பாருப்பா trishaவை தூக்கி போடுங்க வேறு யாரும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் வருது. நிறைய பேர் பேசிக்கிட்டும் இருக்காங்க. பட் ஆனால் வந்து டைரக்டர் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுலுமே சரி, எந்த ஒரு முடிவுலையும் சரி, அது எப்படியாப்பட்ட ஒரு முடிவாக இருந்தாலும் சரி, அந்த படத்தில் டைரக்டர் எடுக்கிறது தான் முடிவு. தல ajith வருவார், டைரக்டர் சொல்கிறத கேட்பார், ப்ரொடியூசருக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். சொல்கிற வேலையை செஞ்சு முடிச்சுட்டு பைக் எடுப்பார், டங்குன்னு கிளம்புவார். அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துட்டு திரும்பவும் வந்து டைரக்டர் எப்போ வந்து செட்டுக்கு கூப்பிட்றாரோ அப்போ வந்து நடித்து கொடுப்பார். ஸோ இதுதான் அவரோட வேலை. எனக்கு இந்த நடிகை வேணும், எனக்கு இந்த டெக்னீஷியன் வேணும், இவங்கெல்லாம் இந்த படத்தில் இருக்கணும், இவங்கெல்லாம் இந்த படத்தில் இருந்தால் தான் நடிப்பேன், இல்லைன்னா எனக்கு இந்த படமும் வேணாம், நீ எனக்கு டேரக்டரும் வேணாம் அப்படிலாம் சொல்கிற ஆள் இவர் கிடையாது. அந்த மாதிரி நடிகரும் இவர் கிடையாது. இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர்த்துக்கு தெரியும். பட் ஆனால் பொதுமக்கள் ஒரு சில பேர்த்துக்கு வந்து இன்னமும் புரியாமல் இருக்குது. பட் ஆனால் வந்து அப்படியே இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த ரெண்டு படத்துக்குமே போதுமான எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆகும் இல்லையா? ஸோ இப்போ தெளிவாக தெரிஞ்சிருக்கும் good bad ugly படத்தோட ஹீரோயின் trisha தான். இது 200% உறுதியான ஒரு விஷயம். பட் என்ன ஒரே ஒரு சந்தேகம்னா, இந்த விஷயத்தை வந்து good bad ugly படத்தோட தயாரிப்பாளர் மைதிரி மூவி மேக்கர்ஸும் டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரனும் இந்த விஷயத்தை கம்ப்ளீட்டாக இவங்க உறுதிப்படுத்தலை. பட் ஆனால் வந்து கூடிய சீக்கிரமே இது வந்து பாசிபிள் தான் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து நயன்தாராட்ட ஆதிக் ரவிச்சந்திரன் பேசியிருக்காங்க. ஸோ கீர்த்தி சுரேஷ் வந்து தல அஜித்து கூட நடிக்கிறதுல வந்து ஆர்வம் காட்டிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் வந்து ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் கதைக்கு யார் தேவையோ அவங்கள மட்டும்தான் தேர்ந்தெடுப்பார். ஸோ trisha மேமோட ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ட்ரை பண்ண ஒரு மேட்ரு. ஏன்னா வந்து அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் இந்த படத்தில் வந்து trisha மேமை வந்து நடிக்க வைக்கிறதுக்கு அப்போ அந்த டைமில் வந்து ஏகப்பட்ட முயற்சிகள் வந்து எடுத்தாப்புல. பட் ஆனால் வந்து அப்போ அந்த சமயத்தில் வந்து trisha மேமால் வந்து இவரோட படத்துக்கு வந்து கால் சீட்டு ஒதுக்க முடியல. அதனால வந்து அப்போ அந்த டைமில் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் trisha மேமால் நடிக்க முடியல. இப்போ வந்து vidaamuyarchi படத்தோட ஷெடியூல் வந்து முடிய போகிற சமயத்தில் good bad ugly படத்தோட கதையை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் trisha மேம்கிட்ட சொல்லியிருக்கிறதா ஒரு செய்தி இருக்குது. அதன்படி பார்க்குறப்ப trisha மேம் வந்து வேற ஒரு படத்தில் கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்களை கமிட் பண்ணியிருக்கலாம். ஸோ பாசிபிள், இம்பாசிபிள், பாசிபிள் நடக்கலாம், நடந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கூடிய சீக்கிரமே இது வந்து அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பாக வெளில வரும். ஸோ அப்போ நீங்கள் நம்பலாம். பட் ஆனால் இப்போ வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் இந்த நியூஸ் வந்து கொஞ்சம் ரூமரான ஒரு நியூஸ் கிடையாது. கிட்டத்தட்ட உண்மைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நியூஸ் தான். கூட்டி கழித்து பாருங்கள், கணக்கு சரியாக வரும். ஓகேங்களா?